அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏய்யா, உனக்கு ஏதாவது மண்டையில் மசாலா இருக்கா? ம், நீ பாட்டுக்கு ஏதோ வெறியில் சாட்டையை எடுத்து இப்படி பலார் பலார்னு உடம்புல அடிச்சிட்டு வந்திருக்கியே, ம், நல்லாவா இருக்கு? அதுவும் நடு ரோட்டில் எல்லாருக்கும் மத்தியில். அந்த அளவுக்கு என்னை டென்ஷன் படுத்திட்டாங்க. சொன்னால் அதை செஞ்சு காட்டணுமில்ல, அதான் நடு ரோடுன்னு கூட பார்க்காம குரலி வித்தை காட்டுறோம் மாதிரி சாட்டையை எடுத்து பட்டீர் பட்டீர் பட்டீர்னு நானே அடிச்சுக்கிட்டேன். பைத்தியம் மாதிரி நீ சாட்டையாலேயே அடிச்சிருக்க, யாருமே உன்னை தடுக்கலையாயா? இல்லை பொண்ணுத்தாய், எல்லாருமே ரொம்ப நல்லவன், அவனாவே அடிச்சுக்கிறான், சொன்னதை நிறைவேற்றுறதுக்குன்னு சொல்லி என்னை பாராட்டினாங்கம்மா. அடப்பு ஏயா, உனக்கு என்ன பைத்தியமாயா? திடீர் திடீர்னு எதையாவது உளறி கொட்டுற, இல்லைன்னா பைத்தியக்காரத்தனமாக இப்படி ஏதாவது பண்ணிக்கிட்டு வர்ற. பொண்ணுத்தாயே, இப்போ எதுக்கு யா சவுண்டு விட்ற? நான் ஏன் அடிச்சுக்கிட்டேன், எதுக்கு அடிச்சுக்கிட்டேங்கிறதெல்லாம் உனக்கு சொன்னால் புரியாது. ஆனால் பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்ல. அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை பொண்ணு தாயி. அடிச்சுக்கிட்டல்ல, எதை நினச்சி நினச்சி அடிச்சுக்கிட்ட? நல்லா கேட்டேன் பொண்ணுத்தாய், எங்கே கேட்காம போயிடுவியோன்னு நினச்சேன். மொதல் அடி இருக்குல்ல, அது என்னை ஏன் பெத்தன்னு எங்கள் ஆத்தால நினச்சி அடிச்சுக்கிட்டேன். ரெண்டாவது அடி எந்த ஒரு சொத்தும் சேர்த்து வைக்காம நான் ஆடு மேய்க்கத்தான் லாய்க்குன்னு சொல்லி ஆட்டுக்குட்டியை மட்டும் விட்டுட்டு போனானே எங்கள் அப்பன், அதை நினச்சி அடிச்சுக்கிட்டேன். மூணாவது அடி எதை நினச்சி தெரியுமா அடித்தேன்? உனக்கு முன்னாலேயே ரைட்டு விட்டனே குப்பம்மா, அவ எனக்கு கிடைக்காம போனதை நினச்சி அடித்தேன். நாலாவதா நிறுத்தியா? ஏம்மா என்ன வேற என்ன பண்ண சொல்கிற? அப்புறம் ஒன்று நடந்துச்சு பொண்ணு தாயி. அந்த சாட்டை என் கழுத்து அப்படியே சுற்றிக்கிச்சு, என்னால் எடுக்கவே முடியலை. வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்த ஒருத்தர் வந்து அதை எடுத்து விட்டார். எடுத்து விட்டவர் என்ன தெரியுமா சொன்னார்? தம்பி, நீ ரொம்ப நல்லவன், நல்லாவே அடிச்சுக்கிற, ஆனால் நீ அடிச்சுக்கிற வேகம் பத்தலை தம்பின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாருமா. அதுக்கப்புறம்தான் எனக்கு வேகமே வந்துச்சு பொண்ணு தாய். பட்டீர் பட்டீர்னு அதுக்கப்புறம் வேகமாக அடித்தேன். எல்லாரும் கை தட்டினாங்க. அது சரி, கடைசி வரைக்கும் நீ என் பேரை சொல்லி அடிச்சிக்கவே இல்லைல்ல? சாரி பொண்ணு தாய், அந்த நேரத்தில் உன் பேர் ஞாபகத்துக்கே எனக்கு வரல. ஆமாம், அந்த சாட்டை எங்கே? அதோ அலமாரியில் தான் வச்சுருக்கேன்.
என்னது, இவ போய் சாட்டையை எடுத்துட்டு வர்றா? ஆமாம், ஏன் நீயும் என்ன மாதிரி அடிச்சுக்க போறியா? கண்ட கண்ட பேரெல்லாம் சொல்லி நீ ஒன்று அடிச்சிருக்க. கட்டுன பொண்டாட்டி என் பேரை சொல்லாமல் மறந்துட்டேன்னு சொல்கிறியா? இப்போ நான் கொடுக்குறேன் உனக்கு. டிஷ்யூ, டிஷ்யூ. ஆஹா, என்னம்மா வலிக்குது! எம்மா எப்பா, அடிக்கிறத நிப்பாட்டுமா. என்ன அது, அங்கே அடித்தப்போ வலிக்கவே இல்லை, இவ அடிக்கிறப்போ பயங்கரமாக வலிக்குது. பொண்ணுத்தாயி, எங்க சாட்டையை கொடு. ஆஹா, ஒரிஜினலு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.